கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த நாളുகளில் கூகுள் மீட்டாய் நாம் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, தேவனை ஆராதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் ஒன்று சேர்ந்து உம்முடைய நாமத்தை உயர்த்த, உம்முடைய வசனங்களை தியானிக்க நீர் கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா உம்முடைய தேவ பிரசன்னத்தால் தெய்வீக விடுதலாய் எங்களை நிரப்பி நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் நாங்கள் தியானிக்கிற ஓரோ வசனங்களும் உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் கவனமாய் கேட்க, அதன்படியே முன்னாடி நடக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை அழைத்த தேவன், நீர் எங்களுக்காக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர், நீர் எங்களை வழி நடத்துகிறவராய் கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஓரோ நேரத்திலும் நீர் கூட இருந்து வழி நடத்துறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா யூடியூப்லூടെ Google Meetலூടെ யாரெல்லாம் இதை கேட்குதோ, யாரெல்லாம் இந்த வீடியோக்கள் பார்க்குதோ, அவங்கள மேல் தெய்வீக பிரசன்னம் இறங்கப்படட்டும். இந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்பட, அநேகர் மனம் திரும்பப்பட, தேவனுடைய வசனத்துக்கு நேராய் கடந்து வரப்பட, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய், அவர் உயிருள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 9-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 9-ാമത്തെ വസനം. பலம் கொண்டு திருடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இங்கே யோசுவா கிட்ட தேவன் சொல்லுகிறார், பலம் கொண்டு திருடமனதாய் இரு. இங்கே ஞானும் நீங்களும் பலம் கொண்டு திருடமனதுள்ளதாய் மாற்றப்படணும், பயத்தோட அல்ல. அநேகம் பிரச்சனைகள் நம் முன்னாடி வரும்போது என்னால முடியாது, முன்பாக போக முடியாது, கஷ்டமான நிலைமை வரும், எப்படி நான் முன்னாடி கடந்து செல்ல எல்லாம் யோசித்து கவலையோட அல்ல, இங்கே யோசுவாவை கூப்பிடும் போது அவர் சொல்லுகிறார், நான் சின்ன பிள்ளையாயிருக்கிறார், சின்ன பாலனாயிருக்கிறார், எனக்கு ஆண்டவரே பேச தெரியாது, நான் எப்படி இந்த ஜனத்தை நடத்தும் என்றெல்லாம் கேட்டு அவர் கேள்விகளை எழுப்பும் போது சொல்லுகிறார், பலம் கொண்டு திருடமனது உள்ளதாய் நீ மாற்றப்பட, பலம் கொண்டு திருடமனதாய் நீர் இரு என்று சொல்லப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, பலம் கொண்டு திருடமனதாய் இருக்க தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். அதை பலம் கொண்டு திருடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நீ திகையாதே, கலங்காதே. இன்னைக்கு அநேகம் நாளுகளில் நாம் பார்க்கும்போது திகையாதே, கலங்காதே என்று தேவன் சொல்லும் போதும் சில நேரத்தில் நாம் கலங்குத மனதோடு, கஷ்டத்தோடு, மனவேதனையோடு, பாரங்களோடு நாம் கடந்து செல்லுகிறார். இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் எப்போதும் உன்னோடு கூட இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் எப்போது உன்னோடு கூட இருக்கிறார். எல்லாரும் நம்பிக்கை வைக்கட்டும், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீ கலங்காதே, நீ கலங்காதே. உன்னோட மனவேதனைகளை தேவன் மாற்றுதவராய் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னுடைய கவலைகளை மாற்றுதவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் போகிற இடங்களில் எல்லாம் தேவன் நம்மோடு கூட இருப்பார். இங்கே வசனத்தில் பார்க்கும்போது யோசுவா கிட்ட சொல்லுகிறார், நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பார். நான் உன்னுடைய தேவனாய் உன்னோடு கூட இருப்பார். அதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அதாவது கர்த்தராய அதை கர்த்தர் யெகோவாயாம் தேவன் அவரோடு கூட இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். பலம் கொண்டு திருடமனதாயிரு, பலம் கொண்டு திருடமனதாயிரு. பயத்தோടെ அல்ல, ரொம்ப வேவலாதியோட அல்ல, ரொம்ப கலங்குத ஹிருதயத்தோட அல்ல. இங்கு தேவன் சொல்லுகிறார், அவர் உன்னோடு கூட இருக்கிறவர், அவர் உன்னோடு கூட கடந்து வருகிறவர். நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட கடந்து வருது தேவன். அவர் எப்போது உன்னை ஆசீர்வதிக்கிறவராய், எப்போது நம்மை பாதுகாக்கிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இங்கே 8வது வசனத்தில் யோசுவாவோடு கூட தேவன் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாய் விட்டு பிரியாதிருப்பதாக.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை உன் வாய் விட்டு பிரியாதிருப்பதாக என்று சொல்லும்போது எப்போது நம் வாயின் மேல் கர்த்தருடைய வசனங்கள் இருக்க வேண்டும் என்று இங்கே வேதத்தில் சொல்லப்படுகிறார். அதை யோசுவாவோடு கூட சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாய் விட்டு பிரியாதிருப்பதாக. அப்போ ஆண்டவர் எப்போது நம்மோடு கூட இருக்கணும் என்றால், ஆண்டவர் நம்மோடு கூட பயணிக்கணும் என்றால், ஆண்டவர் எப்போது நம்மை வழி நடத்தணும் என்றால், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் நம் வாயின் மேல் அது பிரியாது நம்மேல் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ அது நம் வாய் விட்டு அது போகாமலே எப்போதும் அந்த வசனங்கள் நம்ம மேல் இருக்கணும். அப்போ காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் தேவனோட வார்த்தைகள் நம் வாயின் மேல் இருக்க வேண்டும் என்று தேவனோட வார்த்தைகள் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்போ நம் முன்னாடி அநேகம் பிரச்சனைகள் வரும்போது இந்த வசனங்கள் நம் வாயின் மேல் வராது. அநேகம் வேவலாதிகள் நம் வாழ்க்கையில் வரும்போது நம்முடைய வாயின் மேல் இந்த வசனங்கள் இருக்காது. தேவனோட வார்த்தை சொல்லுகிற, யோசுவாவே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருக்கிறார். நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னை நடத்துகிறவராய் இருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் உன்னுடைய தேவனாகிய கர்த்தராய் நான் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நீ கலங்காதே, திகையாதே, எப்போதும் நான் உன்னோடு கூட இருக்கிறவர். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் அதே புஸ்தகம் உன் வாய் விட்டு பிரியாது இருக்கட்டும். எப்போதும் அது நீ தியானிக்கிறதாய், இந்த வசனங்களை எப்போது தியானிக்கிறதாய், இந்த வசனங்களை எப்போது கேட்கிறவராய், இந்த வசனம் எப்போது உன் வாயின் மேல் இருக்கிறதாய் மாற்றப்படட்டும். இதில் எழுதப்பட்டிருக்கிறபடி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானிச்சு கொண்டிருப்பதாக. இரவும் பகலும் நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை, அதாவது இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வசனத்தை நீ இரவும் பகலும் தியானிக்கப்படட்டும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகம் நம்ம பிஸியாகி ஓடுறதுனால இரவும் பகலும் நிறைய பேருக்கு தியானிக்க முடியாத சூழ்நிலைகள் வருகிறார். அநேகர் இந்த வசனத்தை தொடர்ந்து பார்த்து பேச, வசனத்தை கேட்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் போதும் இன்னைக்கு அநேகம் வசனங்கள் நம் முன்னாடி வருகிறார். தேவன் வழிகளை திறந்திருக்கிறார். டிவியிலூட, மொபைலிலூட, கூகுள் மீட்டிலூட அநேகம் இடங்களில் நமக்கு வசனங்கள் கிடைக்கிறார். தேவன் நம்மோடு கூட பேசுவது இரவும் பகலும் தேவனுடைய வசனத்தை தியானிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட எத்தனை பேர் விரும்புகிறார்? இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட எப்போதும் அந்த வசனங்கள் நம் வாயின் மேல் இருக்கட்டும்.
சில நேரத்தில் அந்த வசனங்கள் எப்போதும் நம் வாயின் மேல் இருக்காது. சில நேரத்தில் சில சண்டைகள் வரும்போது இந்த கர்த்தரோட வசனமே நம் வாயின் மேல் வராது. வருமா? எந்த வசனமும் நம் வாயின் மேல் வராது. சண்டைகள் வரும்போது, பிரிவினைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது நாம் அந்த பிரச்சனைகளின் மேல் கவனமாக இருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை மறந்து விடுகிற சூழ்நிலைகள் உருவாகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த நாள்களில் எப்போதும் தேவனுடைய வார்த்தை நம் வாயின் மேல் இருக்க வேண்டும். அதில் எழுதப்பட்டிருக்கிறபடி எல்லாம், நீ அதில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானிச்சு முன்னாடி கடந்து. எதுக்காக தேவனோட வார்த்தைகளை படிக்க வேண்டும், எதுக்காக தேவனோட வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்றால், அதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னதென்று நமக்கு புரியணும். என்ன என்ன நாம் செய்ய வேண்டும் என்றும், எப்படி முன்னாடி போக வேண்டும் என்றும், எப்படி ஆவிக்குரிய நிலையில் இருக்க வேண்டும் என்றும் கர்த்தர் சொல்லி இருக்கிறதே நமக்கு தெரியணும் என்றால், அதை இரவும் பகலும் நாம் தியானிக்கிறது. எப்போதும் அந்த வசனங்களை தியானிக்கிற பிள்ளைகளாய் இருக்கும் போது நமக்கு அது புரியும். அதனால இங்க தேவனோட வார்த்தை சொல்லுகிறார், பலம் கொண்டு திருடமனதாயிரு. நீ பயப்படுத மனதோடு இருக்காது, பயப்படுத மனதோடு இருக்காது. நீ பலம் கொண்டு திருடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் எப்போதும் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துபவராயிருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கணும் என்றால் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம், இந்த வசனங்கள் எல்லாம் உன் வாயின் மேல் அது பிரியாமல் இருக்க வேண்டும். எப்போதும் அது உன் வாயின் மேல் இருக்க வேண்டும். அதே மாதிரி இதில் எழுதப்பட்டிருக்கிறபடி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் கவலையோட, கண்ணீரோட, குடும்பத்துல பிரச்சனைகளோட, பாரத்தோட ஆயிருக்கிறார். இன்னைக்கு தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்போ ஒரு இடத்தில் நாம் கடந்து செல்லும் போது, வேலைகளுக்காக கடந்து செல்லும் போது, நாம் ஏதாவது ஒரு தேவைக்காக கடந்து செல்லும் போது தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தேவன் நீ போகும் இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உன் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்வார். எத்தனை பேர் நம்புகிறார், ஆண்டவர் என் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார், அவர் நம்மை உயர்த்துவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அநேகர் சொல்லும், ஜெபிச்சுட்டு என்ன பிரயோஜனம்னு கேட்கும்.
ஜெபிச்சிட்டு உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்கும். ஜெபிச்சிட்டு உனக்கு என்ன கிடைக்கிறார் என்று கேட்கும். இந்த கால வேளையிலும் என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை உங்களோடு கூட அநேகர் கேட்டிருக்கலாம். இந்த ஜபம் ஜபம் ஜபம்னு சொல்லிட்டு இருந்துட்டு என்ன பிரயோஜனம், உனக்கு என்ன கிடைக்கிறார், என்ன லாபம் என்ன கேட்கிறான். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறவர். அவர் உன் தேவனாகிய கர்த்தர். அவர் உன்னோடு கூட எப்போது இருப்பார், உன்னை எப்போது வழி நடத்துவார். உன் கவலைகளை தேவன் மாற்றுவார். உன் குடும்பத்தில் ஒரு விடுதலை தேவன் அனுப்புவார். என்னையும் உங்களையும் கர்த்தர் பாதுகாக்குவார். ஹல்லேலூயா. இங்கே தேவனோட வார்த்தை சொல்லுகிறார், அப்பொழுது நீ உன் வழி வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த வசனத்தை கீழ்ப்படியும் போது உனக்கு நீ போகுத உன் வழிகள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார், நீ புத்திமானாயிருப்பார். அப்போ எனக்கு புத்தி இல்லையே, புத்தி இல்லையே, புத்தி இல்லையேன்னு சொல்லிட்டு இருக்குது என்றால், இன்னைக்கு அந்த வசனத்துக்குள்ள இருக்கிறதெல்லாம் உன் வாயின் மேல் அதை சொல்லிட்டே இருக்கணும். அந்த வசனம் சொல்லிட்டே இருக்கணும். அது தியானிக்கட்டும், இரவு பகல் தியானிக்கட்டும், நீ புத்தி உள்ளவனாய் மாற்றப்படும். ஹல்லேலூயா. இந்த நாள்களில் தேவன் நம்மை புத்தி உள்ளவனாய் மாற்றுகிறார். வசனம் நம்மை உயிர் உள்ளதாய் மாற்றுகிறார். வசனம் நமக்கு உயிர் கொடுக்கிறார். வசனம் நம்மை பலப்படுத்தி நடத்துவார். அவர் எப்போது நம்மோடு கூட இருந்து வழி நடத்துபவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா பலம் கொண்டு திருடமனதாயிரு என்று சொல்லி நீர் எங்களோடு கூட பேசியதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துது, உங்களுடைய வசனம் எங்களை பலப்படுத்துது. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகளும் நீர் எங்களை விடுவீயும், எல்லா பலவீனதைகளும் விடுவீயும். ஆண்டவரே, எப்போதும் எங்களோடு கூட இருந்து நீர் வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். அநேகம் பேர் இந்த நாளுகளில் கண்ணீரோடு பாரத்தோட கவலையோடு ஆயிருக்கும் போது ஒரு விடுதலை கொண்டு நீர் நிரப்புதகவைக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இந்த நேரத்தில் ஆண்டவரே இப்போ அப்பா தேவனே ஒரு விடுதலைக்காக ஜெபிக்கிறோம், அந்த மக்களை நீர் தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். வியாதிகள் மறையட்டும், பலவீனதைகள் மறையட்டும், எல்லா கண்ணுநீரான சூழ்நிலைகள் மறையப்படட்டும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா ஒரு விடுவிக்கிற தேவ கரம் இந்த மக்களை தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீர் பாதுகாத்து வழி நடத்து. எல்லா குடும்ப பிரச்சனைகள், கவலைகள், கண்ணுநீரான சூழ்நிலைகள் பூர்ணமாய் நீர் எடுத்து மாற்றும். ஒரு விடுதலை கொண்டு நிரப்பும். இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பி ஆசீர்வதி. நீர் எங்களோடு கூட இரு. இயேசுவின் நாமத்தில்.